ஹாய் பிக் பாஸ், வணக்கம்.
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஒரு பில்டிங்க்கு curing அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னு மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியும்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
சோசியல் மீடியால இது எந்த அளவுக்கு உருட்டி விட்டுருக்காங்கன்னு நீங்களே பாருங்களேன். கேரி பேக்கை காலத்துக்கு நடுவுல எப்படி கட்டி விட்டுருக்காங்கன்னு பாருங்க. இதுல நம்ம நல்லா ஃபோர்ஸா தண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்க, கேரி பேக்கு பிச்சுக்கிட்டு போயிடும். இதுவே
ஓ, குரலி வித்தையா?
ஒரு பத்து காலம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு தண்ணி விடுறப்பயே எத்தனை தடவை பிக்குன்னு தெரியாது. இதை நம்ம சேஞ்ச் பண்றதே ஒரு பெரிய வேலையா இருக்கும். அடுத்து இன்னொரு வீடியோல என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
Sorry ass D J.
காலம் காங்கிரீட் போட்டு முடிச்சோடனே உங்க ஒரு கேரி பேக்கை வச்சு அது மேல ஒரு ரெண்டு அடி இருக்கும் அந்த பிவிசி பைப்பு, அதை வச்சு அதுல நல்லா இருக்க பைப்புல நாலு ஓட்டையை போட்டு
எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாத.
அதுல ஊசி போடுற சிரிஞ்சியை குத்தி தண்ணி ட்ரிப் ஆகுற மாதிரி வச்சிருக்கிறாங்க. என்னமோ இப்படி பண்ணாதான் அந்த பில்லருக்கே உயிர் கொடுக்குற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து வச்சிருக்கிறாங்க சோசியல் மீடியால. இதை பார்த்துட்டு நம்ம கிளைண்ட் இதே மாதிரி நாங்க curing பண்ணணும் அப்படின்ட்டு அடம் பிடிக்கிறாங்க. அடுத்த ஒரு வீடியோ இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம அடுத்து பேசலாம்.
என்னடா பிளாஸ்டிக் போய் காலம் ஃபுல்லா சுத்தி வச்சிருக்காங்களேன்னு பாக்குறீங்களா? Crucial step to retain the moisture of the concrete.
Watering it regularly. இந்த மாதிரி பிளாஸ்டிக் wrap போடுறதுனால the water பெட்டரா ரீட்டைன் ஆகுது.
என்னங்கடா போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி காலத்தை சுத்தி கேரி பேக்கை சுத்திக்கிட்டு இருக்காங்களேன்னு பாக்குறீங்களா? இது வந்து ஒரு பேக்கிங் டேப் நம்ம எல்லாம் பேக் பண்றோம் இல்லையா, அந்த டேப்பு தான், வேற எதுவும் கிடையாது. அதை சுத்தி அதுல உள்ள தண்ணி விட்டாதான் நம்மளுக்கு வந்து காங்கிரீட் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். curing மைசூர் அது இதுன்னு இந்த வீடியோல போட்டு நல்லா பில்டப்பா ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி தான் பண்ணணுமா curing அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஒரு பார்ட் வரும், அதுல பார்க்கலாம். இப்போ நீங்க பார்த்த வரைக்கும் எப்படி இருந்தது, இதெல்லாம் நீங்களும் பண்றீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா?